டிராக்டர் மற்றும் விவசாய கருவிகளுக்கும் சரக்கு மற்றும் சேவை வரியை குறைத்த மத்திய அரசிற்கு விவசாயிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
இந்த ஜிஎஸ்டி வரி 18% வந்து 5% குறைஞ்சதுனால என்ன பயன்பாடுன்னு சொன்னா, ஹோட்டல்ல வந்து அன்றாட மக்கள் வந்து ஏதாவது ஒரு பொருள் சாப்பிட போறாங்க. ஒரு 2 இட்லி வாங்கினா கூட அதுக்கு ஒரு GST state government central government போட்டு அவங்க வந்து 100 ரூபாய்க்கு ஆகி போச்சு. இப்போ 2 இட்லி 50 ரூபாய் வந்து 100 ரூபாய் போச்சு. இது மிகப்பெரிய ஒரு வருத்தம். இதுக்கு என்னடா பண்றதுன்னு யோசனை பண்ணி பார்த்தா எங்க போய் சொல்றது, நம்ம மத்திய அரசாங்கம் தான் மாநில அரசாங்கம் இதுக்கெல்லாம் உதவி செய்யணும். ஆனா அப்படி இருக்கும்போது மோடி இதை மக்களுடைய நலனை கருதி மக்களுக்கு ஒரு தீபாவளிக்காகவும் பொங்கல் பண்டிகையாகவும் தீப திருவிழாவிற்காகவும் அர்ப்பணித்திருக்கிறார். என்ன மாதிரி விலைவாசி பொருட்கள், அதாவது காய்கறி உணவு தானியங்களுடைய மீது வரியை குறைத்தால் அந்த தின்பண்டங்களுடைய வரி குறைக்கப்பட்டு விலைவாசி குறைக்கப்பட்டு தின்பண்டங்களுடைய விலை குறைந்து மக்கள் அன்றாட கிடைக்கக்கூடிய தோசை இட்லி இந்த பயன்பாடு மிக எளிமையா மக்கள் கிடைக்கின்றதுனால இந்த வாய்ப்பை தந்தமைக்கு பாரத பிரதமருக்கும் நிர்மலா அந்த அம்மா அவர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய ஆளுமையின் கீழ் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் விவசாயத்திற்கும் அடிப்படை மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களினுடைய ஜிஎஸ்டி வரியை குறைத்துள்ளார்கள். அது பெரும்பகுதி விவசாயத்திற்கு நேரடியாக வந்து சேருகிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருவண்ணாமலை மாவட்டம் பால் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. அதில் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் நெய், வெண்ணெய் இது போன்ற பொருட்கள் 18% 5% குறைத்துள்ளார்கள். இது பால் உற்பத்தியாளர்கள் நேரடியாக பயன்பெறக்கூடிய மக்களுக்கு விலை குறைவாக கிடைக்கும். அதனால் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாகவும் அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் நம்முடைய பாரத பிரதமருக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர்களுக்கும் நன்றியை கூறுகிறோம். நன்றி.
நாங்கள் வந்து இப்போ துணி கடைக்கு போயிட்டு துணி வாங்கும் போது பார்த்திங்கன்னா 5% குறைச்சிருக்காங்க ஜிஎஸ்டி. ஸோ 2500 ரூபாய்க்குள்ளே வாங்கும் போது எங்களுக்கு அது குறையும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்களாம் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த கல்யாணத்துக்கு இல்லை வேறு ஏதாவது விசேஷங்கள் வரும்போது நாங்கள் நிறைய கிளாத்ஸ் வாங்குவோம். அதன் மூலிமா எங்களுக்கு நிறைய அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மத்திய அரசுக்கு நாங்கள் இதன் மூலிமா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் வந்து இளவரசன், சக்தி நகரில் கார்மெண்ட்ஸ் வச்சுக்கிறேன். 20 வருஷம் இந்த தொழில் செய்கிறேன். மத்திய அரசு வந்து இந்த 2500 ரூபாய் துணி வாங்குறதுக்கு வந்து 5% கம்மி பண்ணிக்கிறாங்க. இது வந்து நடுத்தர மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.